ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அப்போ இன்றைய வீடியோவில் thiruvathirai விரதத்தை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். தீர்க்க சுமங்கலியாக இருக்க திருவாரி thiruvathirai விரதம் அதிகாலையில் துவங்க வேண்டிய ஒரு விரதம் இது. அதை பற்றி தான் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதம் thiruvathirai நாளில் மக்கள் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அந்த அடிப்படையில் thiruvathirai விரதத்தை மக்கள் கடைபிடிக்கின்றனர். மார்கழி மாதத்தில் வரும் thiruvathirai நாளை அற்புதமான நாளாக மக்கள் பார்க்கின்றனர். கணவனுக்கு நீண்ட ஆயுள் வேண்டி பெண்கள் விரதம் இருந்து சிவனை வழிபடுகின்றனர். இந்த நாட்களில் அனைவரும் விரதம் இருந்து இறைவனின் அருளை பெறலாம். thiruvathirai நாளில் சிவனை நினைத்து விரதம் இருந்து இரவில் முழு நிலவை கண்டு வணங்க வேண்டும். பதினெட்டு வகை காய்கறிகளை சமைத்து விரதம் முடிப்பது வழக்கமாக உள்ளது. இந்த நாளில் தாலி சரடு மாற்றிக்கொள்ள வேண்டும். குறிப்பாக சூரிய உதயத்திற்கு முன்பாக இதனை செய்ய வேண்டும். காலையில் தாலி சரடு மாற்றும் போது கணவன் கையால் தாலி சரடு கட்டி கொண்டால் கூடுதல் சிறப்பாகும். நமது வீட்டில் வடை பாயசம் வைத்து பூஜை செய்து சாப்பிடலாம். குறிப்பாக சாதம், சாம்பார், களி செய்யலாம். பதினெட்டு காய்கறிகள் சேர்த்து சாம்பார் அல்லது கூட்டு செய்கின்றனர். மாலை ஆறு மணிக்கு மேல் தீபம் ஏற்றி சிவனை வழிபடுகின்றனர். அதேபோல் கணவர் சாப்பிட்ட இலையில் மனைவி சாப்பிடுகின்றனர். கணவனிடம் பெண்கள் ஆசி பெற்று மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்கின்றனர். இந்த நோன்பு யாரெல்லாம் இருக்கிறீர்களோ அவர்களுக்கு சிவன் பார்வதியின் அருள் கிடைக்கிறது. தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியமும் கிடைக்கிறது என்பதும் ஐதீகம். சுமங்கலி பெண்கள் thiruvathirai நாள் முழுவதும் விரதம் இருந்து arudra darshanam கண்டால் வாழ்வில் உன்னத நிலையை அடையலாம். இந்த நோன்பு நாளில் thiruvathirai உணவை சாப்பிட வேண்டும். arudra darshanam பார்க்க சிவ ஆலயங்களில் சென்று வழிபட வேண்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.